வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மதுரைக்கிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய வேதநாயகி உடனுறை திருமறைநாதர் திருக்கோயிலைத்தான். முடக்குவாதம், மூளைவாதம், முகவாதம்னு உங்களுக்கு எப்பேற்பட்ட வாத நோய் இருந்தாலும் இங்குள்ள இறைவனை தரிசனம் செய்து விட்டால் போதும், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நம்பிக்கை சுடர் விட்டு எரியும் பொழுது உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கும் வாத நோயிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. அப்பேற்பட்ட திருத்தலம் இந்த திருவாதவூருங்க. அதிபயங்கரமான கால் வலி, நடக்கவே முடியலை, உடல் எடை காரணமாக இருக்கலாம், இல்லை சனி பெயர்ச்சியினால் நம்மளுடைய கால் முடங்கி போயிருக்கலாம். எதுவாக இருந்தால் என்ன, நம்பிக்கையோடு இங்கே வந்து வழிபட்டோன்னா கண்டிப்பாக மாற்றம் நம் வாழ்வில் நிகழும். அதை அனுபவத்தில் உணர்ந்ததுனால இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். கோயிலுக்குள்ளே எந்த ஃபோட்டோஸும் அலௌடு இல்லை. ஸோ கூகுள்லேருந்து உங்களுக்கு மெர்ச் பண்ணியிருக்கோம். கோயிலுடைய மொதல் பிரகாரத்திலேயே ஒரு பச்சை கலர் போர்டில் கோயிலுடைய தல வரலாறை அழகாக எழுதியிருந்தாங்க. அதை நான் படித்ததை வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் அதை கேளுங்க.
அருள்மிகு வேதநாயகி உடனாய திருமறைநாதர் திருக்கோயில் திருவாதவூர். திருவாதவூர் தலப்புராணம் மூர்த்தி மகிமை. முற்காலத்தில் திருமால் இத்திருவாதவூர் திருத்தலத்திற்கு சிவதீர்த்தத்தால் நீரின் வடிவிலிருந்த சிவபெருமானை நினைத்து பலகாலம் தவம் இயற்றினார். வெகு காலத்திற்கு பிறகு ஒரு நாள் பசு ஒன்று அங்கு வந்தது. தடாக மத்தியில் இருந்த 1000 இதழ்களை உடைய தாமரை மலரின் மீது தனது பாலை சுரந்து பின் மறைந்தது. அதனை கண்ட திருமால் திகைப்புற்று தாமரை மலரை நோக்கி செல்ல அம்மலரும் மறைந்து அவ்விடத்தில் ஒரு சுயம்புலிங்கம் எழுந்தது. திருமால் அச்சுயம்புலிங்கத்தின் சிவ ஆகம முறைப்படி சிவபூசையினை சிறப்பாக செய்தார். அப்பொழுது வேதமே நாம் என்னும் மந்திர ஓசையை சிவலிங்கத்திலிருந்து ஒலித்தது. அவ்வோசையினை கேட்டு மனம் களிப்புற்ற திருமால் இறைவனுக்கு வேதநாயகன் என்னும் திருநாமம் சுட்டி அகமகிழ்ந்தார். அதுவே இத்தல பெருமானுக்கு திருமறைநாதர் என்னும் பெயர் வர காரணமாயிற்று. ஒரு சமயம் பிரம்மதேவர் தமது உத்தம தேவியர்களான சரஸ்வதி, காயத்ரி, சாவித்திரி ஆகிய மூவரும் உடனிருந்து உதவி செய்ய இத்தலத்தில் மாபெரும் ஆரணகேத வேள்வி ஒன்றை செய்தார். அவ்வேள்வியின் முடிவில் அக்னியின் நடுவில் கண்களை குளிர்விக்கும் பசுமை ஒளிபட நீல மணி போன்ற நிறம் காட்டி உயர்ந்த அணிகலன்களுடன் அருளின் வடிவான அம்பிகை தோன்றினார். அப்பொழுது பிரம்மதேவர் அம்மையை நோக்கி, தேவதேவி, இத்தலத்தில் ஆரணகேத வேள்வியின் நடுவில் கனிவோடு எளியேனுக்கு காட்சியை நல்கியதால் ஆரணவல்லி என்னும் திருநாமம் இத்தலத்தில் எக்காலத்தும் உமக்கு வழங்க வேண்டும் என்று வரம் வேண்டி நின்றார். அன்னை பிரம்மதேவர் வேண்டிய வண்ணம் அவருக்கு அருள்பாலித்தார். அன்று முதல் இத்தலத்தில் உறையும் தேவிக்கு ஆரணவல்லி என்ற திருநாமம் வழங்கி வருகிறது. ஒவ்வொரு பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் பிரம்மதேவர் தன் உரு உரு கறந்து வந்த இத்தலத்தில் வழிபாடு செய்து செல்கிறார் என்பது ஐதீகம். சிவபெருமான் உமையம்மைக்கு தலச்சிறப்புகளை உணர்த்தும் பொழுது மதுரையம்பதியும் வாதபுரியும் தன் இரு கண்களுக்கு ஒப்பானவை என்று உரைத்தார். திருவாதவூர் திருத்தலத்தில் மகாசேன பாண்டியன் திருமறைநாதருக்கு சாற்றிய கொன்றை மாலை மதுரையம்பதியின் சொக்கலிங்க பெருமானிடத்தில் இருப்பதைக் காட்டி இவ்விரு தலங்களிலும் தான் ஒரே மூர்த்தியாக விளங்குவதை பாண்டியருக்கு உணர்த்தினார். மதுரையம்பதி சுந்தரேஸ்வர பெருமானே இத்தலத்தில் திருமறைநாதராகவும் அன்னை மீனாட்சியே வேதநாயகி அம்மையாகவும் எழுந்தருளியுள்ளனர். தலச்சிறப்பு. திருவாதவூர் திருத்தலம் அன்றும் இன்றும் சம்யாகவனம், அதாவது கொன்றைவனம் என்று வழங்கப்பட்டு வருகிறது. வாயுதேவன் இங்கு வந்து சம்யாகவனத்தை திருத்தி நகராக்கி இத்தல இறைவனை வழிபட்டதால் வாயுதேவன் பெயராலேயே திருவாதபுரம் என்று அழைக்கப்படும் என திருமறைநாதர் வரமளித்தார். அதனாலேயே இத்திருத்தலம் திருவாதவூர் என்று அழைக்கப்படுகிறது. திருவாதவூர் திருமறைநாதர் திருக்கோயில் திருமாலால் அமைக்கப்பட்டு வாயு பகவானால் விரிவுபடுத்தப்பட்டது. திருவாதவூர் பாண்டிய நாட்டு வைப்புத்தலங்களில் ஒன்றாகும். தேன் தமிழ் திருவாசகத்தை தந்தருளிய மாணிக்கவாசக பெருமான் அவதரித்த புண்ணிய திருத்தலம். இறைவன் மாணிக்கவாசகருக்கு தனது பாதச் சிலம்பை காண்பித்தும் அதன் ஓசை கேட்பித்தும் அருள் செய்த இடம். வாயுதேவன் சிறந்த புத்திரன் அனுமானை பெறுவதற்கு அவரே மறுபிறப்பில் நாதசர்மா என்ற அந்தணராக பிறந்து நற்புத்திர பேரும் சிவகதியும் அடைவதற்கு உதவிய தலம். மாண்டவிய முனிவரின் சாபத்தால் முடக்கமான சனி பகவான் சாப நீக்கம் பெற்றதும், கபில முனிவரின் விராகத்தி தோஷம் நிவர்த்தியானதும், பைரவமூர்த்தி தான் இழந்த சுவாதீனத்தை மீள பெற்றதும், பிருகுமுனிவரின் சாபத்தால் தனது தன்மை குன்றியது அக்னி தேவன் தனது முந்தைய நிலைமையை பெற்றதும் இங்குதான். பொய்யடிமை இல்லாத புலவர் கபிலர் பிறந்த ஊர். கௌதம முனிவர், தென்திசை அதிபர் யமதர்மன், பிருகுமுனிவரின் மகள் அரஜா ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றதும் இங்குதான். நான்மறைகளை கற்றுணர்ந்த அந்தணர்கள் மிகுந்த அளவில் இங்கு வசிக்கின்றனர். மதுரையம்பெருமான் கால் மாறி ஆட காரணமாக விளங்கிய ராஜசேகர பாண்டியன் திருப்பணிகள் பல செய்து வழிபாடு நிகழ்த்திய தலம். மகாசேன பாண்டியனுக்கு சத்ருச்சஞ்சிய பாண்டியன் என்னும் புகழ்மிக்க மகவு பிறக்க காரணமாக அமைந்த இடம். இவ்வாறாக பலரும் முற்காலத்தில் தலத்தில் வழிபாடு இயற்றி அருள் பெற்றதால் இத்தலம் மிகுந்த தொன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மாணிக்கவாசகருக்கு தனிக்கோவில் இவ்வாலயத்தின் தென்புறத்தில் சற்று தொலைவில் அமைந்துள்ளது. பாண்டவர்கள் ராஜசுய வேள்விக்கு துணை புரிந்த பிறகு திருமாலால் இத்தலத்திற்கு காவல் தெய்வமாக ஸ்தாபிக்கப்பட்ட புருஷா மிருகம் இக்கோவிலின் வடபுறத்தில் சற்று தொலைவில் ஏரியின் நடுவில் சிற்பமாக வீற்றிருக்கிறது. இங்கு காவல் தெய்வங்களாக வரத பிடாரி அம்மனும் வெங்கம்மாள் என்ற தீப்பாய்ந்த அம்மனும் அருந்தவம் இயற்றி காளீசர் அருள் பெற்ற காளிதேவியும் கோயில் கொண்டுள்ளன. இத்தலத்தின் தலவிருட்சம் மகிழ மரமாகும். தீர்த்த பலன்கள். எம்பெருமான் இங்கு சுயம்புலிங்கமாக எழுந்தருளிய பெரிய ஏரியே சிவதீர்த்தம். விஷ்ணு பகவானால் அமைக்கப்பட்ட பெரிய ஏரியின் ஒரு பகுதியே விஷ்ணு தீர்த்தம். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். வாயு பகவான், அக்னி பகவான், கபில முனிவர், பைரவர், சனி பகவான் ஆகியோர் தம் தம் பெயரால் உருவாக்கிய தீர்த்தங்கள் இங்குள்ளன. இத்தீர்த்தங்களில் நீராடினால் நற்புத்திர பேறுகிட்டும், தீராத பாவங்கள் நீங்கும். திருவாதவூர் தலபுராணத்தை படிப்பதால் சொல்லால் வரும் குற்றம், சிந்தனையால் வரும் குற்றம், பார்வையால் வரும் பாவம் முதலியன நீங்கும் என்பது ஐதீகம்.
இந்த போர்டு இருக்கிற இடத்துலையே முதல் பிரகாரம் வரும். அம்பிகையின் திருச்சன்னிதானம் அங்கே இருக்குது. அம்பிகையை சென்று வழிபட்ட பின் அப்படியே பிரகாரத்தை வலம் வந்து உள்ளுக்குள்ளே சுவாமியை தரிசிக்கலாம். இன்னொரு பிரகாரம் இருக்குது. இப்படி இறைவனை நினைத்து வலம் வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாதநோய். திருவாதவூரில் இறைவனை தரிசிச்சுட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் அப்படியே எனக்கு பிடிச்ச ஞான சரஸ்வதி கிட்ட அபிராமி அந்தாதியை பாடி அடுத்த திருத்தலத்துக்கு போனேன். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.